கிறிஸ்துவுக்குள் பிரியமான எனக்கு அன்பு தேவ ஜனமே, இந்த நாளிலும் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் தேவனுடைய தயவுள்ள கரம் மட்டுமல்ல, தேவன் ஒளியா இருக்கிறார். அவருடைய முகத்தையும் உங்கள் மீது பிரசன்னமாக்கி உங்கள் மீது அவர் அவருடைய பிரகாசத்தை பிரகாசிப்பிக்கிறதையும் இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிறீர்கள். எண்ணாகம புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழை வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னார். அங்கே மோசே எடுத்து கர்த்தர் சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை ஆரோனை கொண்டு, ஆரோனின் பிளெஸிங்ஸ் இது, ஆரோனை கொண்டு அவர்களை ஆசீர்வதிக்கும்படி கர்த்தர் இவ்வனமாக ஆசீர்வதிக்கும்படி சொல்லுகிறார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையா இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதான கட்டளையிடுவார் என்பதை. ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்றைக்கு தேவ பிரசன்னம், தேவ பிரகாசம், தேவ சமாதானமும் தேவ ஆசீர்வாதமும் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவனுடைய சமூகத்திலிருந்து இன்றைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். எண்ணாகமம் ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டது, தம்முடைய முகத்தை பிரகாசிக்க பிரசன்னமாக்குகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் பிரயாணம் பண்ணும் பொழுதெல்லாம் மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம் அவர்கள் காண்பார்கள். மேகஸ்தம்பம் எழும்பி எழும்பினால் மட்டும்தான் அவர்கள் அவர்கள் பிரயாணங்களை புறப்படுவார்கள். அந்த மேகஸ்தம்பம் புறப்பட்ட பிறகு அவர்களுக்கு அக்கினி ஸ்தம்பம் வழிகாட்டுகிறது. இரவில் என்ன செய்தார்? அக்கினி ஸ்தம்பமாக தேவன் அவர்களுக்கு வெளிப்பட்டு அவர்களுடைய பிரயாணங்கள் தொடர செய்தார். இன்றைக்கும் அக்கினி ஸ்தம்பம் எழும்பி மூடி இருந்தால் பிரயாணம் பண்ண மாட்டார்கள். பாருங்களேன், அப்ப மேகம் எழும்பல, அக்கினி ஸ்தம்பம் எழும்பல, மூடி இருக்கப்பட்டு அவர்கள் பிரயாணம் பண்ண மாட்டார். அப்ப தேவனுடைய முகத்தின் பிரகாசம், அந்த பிரசன்னம் அவர்கள் மீது இல்லை என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்யல? அவர்களுக்கு முன்னே செல்லும் பிரயாணமானது இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் அவர் இல்லை என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்ய மாட்டார்களாம்? பிரயாணத்தை தொடர மாட்டார்கள். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ரெண்டு நாளாகமம் ஏழு பதினொன்று அதுதான் சொல்லுது, என்னுடைய முகத்தை தேடுங்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அவருடைய முகத்தை தேடுகிறவர்கள் இல்லையா, அப்ப அவர்களுக்கு அந்த ஆசீர்வாதம் உண்டு. சங்கீதம் முப்பத்தி நான்கு நீங்க வாசித்தீர்கள், சங்கீதம் இருபத்தி ஏழு ஒன்றை வாசித்தீர்கள் சொன்னார், அவர்கள் தேவனை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். கர்த்தர் என் வெளிச்சமா இருக்கிறார். God is my light. அவருடைய முகத்தை தேடினால் பிரகாசிப்பிக்க செய்கிறவர் தேவன். அவர் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை அவர் பிரகாசிப்பிக்க செய்கிறார். அவருடைய முகம் பிரசன்னமானது, ரட்சிக்கக்கூடியது, ரட்சிக்கக்கூடிய இயல்புடையதுதான் அவருடைய முகமானது. ஒன்று யோவான் ஒன்றில் நீங்க சொல்லி யோவான் ஒன்றாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், எந்த மனுஷனை பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி. அவர் அக்கினியா இருக்கிறாருங்க. அவர் அக்கினியிலிருந்து பேசுகிறார், அக்கினி ஸ்தம்பத்திலிருந்து பேசுகிறார். மோசேயோடு பேசினார். தேவ ஜனமே, இன்றைக்கு அவர் ஒளியா இருக்கிறார், வெளிச்சமா இருக்கிறார், அக்கினியா இருக்கிறார். நீங்க இருள் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
இருளில் இருக்கிற பிசாசானவன் இருளுக்குள்ள வா, இருட்டுல வா, அங்க வா, இங்க வான்னு சொல்லி தீமையான காரியங்களை கொண்டு போவான். ஆனால் என் தேவனாய் கர்த்தர் உன்னை அவருடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணி உனக்கு பாதையை காட்டி அவருடைய வெளிச்சத்தை உனக்கு கொடுத்து, அவர் முதல்ல என்ன சொல்ற, வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொன்னார். அந்த ஒளியாயிருக்கிற தேவன், ஒளியா இருக்கிற கிறிஸ்து, அக்கினியா இருக்கிற பரிசுத்தாவியர் உன்னை இன்று வழி நடத்துவாராக. எப்போ நீ அவருடைய முகத்தை தேடினால், நீ ஜெபத்தில் அவரை தேடினால், அவருடைய முகத்தை நோக்கி பார்த்தால். தானியேல் எப்படிதான் ஜன்னலை திறந்து வைத்து என்ன செய்தான்? வானத்தை நோக்கி தேவனை நோக்கி பார்த்தார். அவனுக்கு ஞானத்தையும் இல்லை புத்தியும் கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கு எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த ஏழாம் மாதம் ஜெபித்த எல்லா ஜெபத்திற்கும் பதில் வேண்டுமா? அவருடைய முகத்தை தேடுங்கள், அவருடைய முகத்தை நோக்கி பாருங்கள். அந்த முகத்தின் பிரகாசம் பிரசன்னம் உங்கள் மீது அவர் பிரகாசிக்க செய்து நீங்க ஜெபித்த எல்லா ஜெபங்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் யாக்கோபில் மூன்று யாக்கோபில் யாக்கோபில் சொல்லப்பட்டபடி அவர் உங்களுக்குள்ள நினைப்பதற்கு வேண்டிக் அதிகமாய் உங்களுக்கு கிரியை செய்கிற வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கு உங்கள் ஜெபங்களுக்கு விண்ணப்பங்களை பதில் தருகிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். அவருடைய முகத்தை உங்கள் மீது பிரகாச பிரசன்னமாக்கி உங்கள் மீது அவர் என்ன செய்கிறார்? உங்கள் மீது பிரகாசித்து உங்கள் மீது பிரசன்னமாய் இருக்க கடவாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மேல உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலி ஷீலா ரொசாரியோ. ஆமேன், ஆமேன், ஆமேன்.